கண்ணாடி விரியன் பாம்புகளை நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல நம்ம ஊர்கள்ல நிறைய பார்க்க முடியும். இந்த காணொலியும் நான் டிசம்பர் மாதத்துல பதிவு செய்ததுதான். பாம்புகள் அனைத்துமே குளிர் ரத்த பிராணிகள்ன்றனால இதுங்க உடம்புல இருக்கிற தட்பவெப்ப நிலையை இதுங்கனால கட்டுப்படுத்த முடியாது. அதனாலதான் இந்த கண்ணாடி விரியன் பாம்புகள் வெப்பமான பகுதிகளை நோக்கி நகரும். இந்த காணொலியில பாருங்களேன், இதுக்குள்ள ஒரு கண்ணாடி விரியன் பாம்பு இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க இந்த புதருக்குள்ள அந்த மண்ணோட மண்ணா உருமறைப்பாகி இருக்கு. நம்ம சாதாரணமா பார்த்தா பாம்பு எந்த இடத்துல இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. நல்லா உற்று பார்த்தாதான் இந்த புதருக்குள்ள இருக்கிற பாம்பே நம்ம கண்ணுக்கு தெரியும். இதனாலதான் யாருமே இந்த புதர் சூழ்ந்த இடங்களுக்குள்ள போகாதீங்கன்னு சொல்றது. நம்ம தெரியாம இந்த புதர் பக்கம் நடக்கும்போது இந்த பாம்பு மேல மிதிச்சிட்டோம்னா கண்டிப்பா நம்மளை கடிச்சிரும். அதனால நம்ம பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த மாதிரி புதர்களுக்குள்ள நடக்காம இருக்கிறது நல்லது. இந்த கண்ணாடி விரியன் பாம்பை நேத்து தான் நான் பார்த்தேன். இந்த பாம்பு படுத்திருந்த இடத்துக்கு பக்கத்துல பெருச்சாலியோட பொந்துகள் நிறைய இருந்தது. இந்த பாம்போட தலைக்கு பக்கத்திலேயேவும் ஒரு பெருச்சாலி பொந்து ஒண்ணு இருந்தது. கண்ணாடி விரியன் பாம்புகள் அனைத்துமே தன்னோட இரையை அதுவா தேடி போய் வேட்டையாடாது. ஒரே இடத்துல இந்த மாதிரி படுத்திருந்து இரைக்காக காத்திருக்கும்.
சாப்பிட்றதுக்காக படுத்துருக்கும் மேக்ஸிமம்.
இந்த வேட்டையாடும் யுக்திக்கு ஆங்கிலத்துல ஆம்புஷ் மெத்தடுன்னு பெயர்.
பெருச்சாளி ரொம்ப பிடிக்கும்.
ஒரே இடத்துல பதுங்கி இரைக்காக காத்திருந்து இரை பக்கமா வரும்போது அதை வேட்டையாடி சாப்பிடும்.
ம்.
குறிப்பா கண்ணாடி விரியன் பாம்புகள் அளவுல பெரியதா இருக்கிறதுனால பெருச்சாளிகளை அதிகமா வேட்டையாடி சாப்பிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கண்ணாடி விரியன் பாம்புகள் மனிதர்களை கண்டாலே ஓடி ஒளிஞ்சுக்கிறதான் பார்க்கும். ஆனா எதுனாலையாவது அச்சுறுத்தப்பட்டுட்டா இந்த மாதிரி தன்னோட உடம்ப சுருட்டி தலையை நடுவுல வச்சு படுத்துக்கிறோம். இந்த மாதிரி உடம்ப சுருட்டி தற்காப்பு நிலையில படுத்திருக்கிறப்ப யாராவது கிட்ட போனாங்கன்னா தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக பயங்கரமா தாவி கடிக்கும். பாம்போட நீளம் ஒரு 4 அடி இருக்குன்னா 4 அடிக்கும் மேல தாவி கடிக்கக்கூடிய தன்மையுடையது. இந்த மாதிரி சுருண்டு படுத்திருக்கிறப்ப இதனால சுத்தி 360 டிகிரி கோணத்திலையும் திரும்பி கடிக்க முடியும். அதனால இந்த பாம்பை பாத்தீங்கன்னா அடிக்கிறதுக்கோ இல்ல கிட்ட போறதுக்கோ முயற்சி செய்யாதீங்க. நிறைய பேர் இந்த பாம்புகளை பத்தி தெரியாம இதை அடிக்கிறேன் அல்லது பிடிக்கிறேன்னு கிட்ட போய் தான் கடி வாங்கிடுறாங்க. அதுவும் குறிப்பா இந்த கண்ணாடி விரியன் பாம்பை மலைப்பாம்புன்னு நினைச்சு தெரியாம கிட்ட போய் நிறைய பேர் கடி வாங்கியிருக்காங்க இது வரைக்கும். இந்த 2 மாதங்களும் கண்ணாடி விரியன் பாம்புகளோட இணை சேர்க்கை காலங்கள். அதனால தன்னோட இணைய தேடுறதுக்காகவும் பசிக்காக இரை தேடுறதுக்காகவும் அதிகமா தென்படும் இந்த 2 மாதங்கள்ல. கண்ணாடி விரியன் பாம்புகள் அனைத்துமே அதிக நஞ்சுள்ள பாம்புகள்ன்றனால நான் சொல்ற வழிமுறைகளை பின்பற்றினீங்கன்னா இந்த பாம்பு கடி விபத்தை தவிர்க்கலாம். குறிப்பிட்ட வகை பாம்புகளுக்கு நஞ்சு இருக்கிறதுக்கான காரணம் தன்னோட இரையை வேட்டையாடி சாப்பிடுறதுக்கும் அதை செரிமானம் செய்யறதுக்கும் தான். மனிதர்களை தாக்கி கொல்றதுக்காக இல்ல. கிராமங்கள்லயும் கிராமங்களை ஒட்டியும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க மிகுந்த பாதுகாப்போட இருக்கணும். இரவு நேரங்கள்ல நடந்து செல்லும் பொழுது கைவிளக்குகளை கண்டிப்பா பயன்படுத்தணும். வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை இரவு நேரத்துல வெளியே விளையாட செல்ல அனுமதிக்க கூடாது. வீடுகளை சுத்தியும் விளக்குகள் போட்டு நல்ல வெளிச்சத்தோடு வச்சிருக்கிறது நல்லது. ஏன்னா பாம்புகளை நம்ம முன்கூட்டியே பார்த்துட்டோம்னா நம்மளும் விலகி போயிடலாம், பாம்பும் விலகி போயிடும். நம்ம தெரியாம இந்த கண்ணாடி விரியன் பாம்புகள் பக்கத்துல நெருங்கி போறதுனாலையும் இதுங்களை மிதிச்சிடுறதுனாலையும் தான் கடி விபத்துகள் அதிகமா நடைபெறுது. வீடுகளுக்குள்ள எலி மற்றும் பெருச்சாளிகள் வராம பார்த்துக்கிட்டாலே இந்த கண்ணாடி விரியன் பாம்புகளை அதிகமா தவிர்க்கலாம். பாம்புகள் பல்லுயிர் சுற்றுச்சூழல்ல பெரிதும் உதவியா இருக்கக்கூடிய உயிரினங்கள். நம்மளோட கவனக்குறைவுனாலையும் விழிப்புணர்வு இல்லாததுனாலையும் தான் பாம்பு கடி விபத்துகள் அதிகமா நடைபெறுது. அதனால பாம்புகளையும் பாதுகாப்போம், நம்மளும் பாதுகாப்பா இருப்போம்.